குகைக்குள் ஒரு பயணம். என்னடா சினிமா பட டைட்டில் மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா? கதை இல்லைங்க, நிஜங்க. குகைக்குள்ளே நின்றுட்டுருக்கேன் இப்போ. குகைனா குகை, சாதாரண குகை இல்லை, பிரம்மாண்டமான குகை. பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ரோடு போகுது, அதுக்குள்ளே ஒரு ரெண்டு ரோடு போகுது. எங்கே எது போகுதுன்னே தெரில. ஒரு பிரம்மாண்டமான ஒரு குகைக்குள்ளே நின்றுட்டுருக்கேன். இங்கே பைக் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு, அதனால் நின்றுருக்கேன். இந்த குகைக்குள்ளே நடந்து வர மாதிரிலாம் சைட்லலாம் வந்து குழாய் போகிறது இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கெல்லாம் நம்ம நடந்து போகிறத அவாய்ட் பண்ணணும். ஏன்னா இது வந்து குகை. இந்த குகைக்குள்ளே வந்து பிரம்மாண்டமான மலைப்பாம்பெல்லாம் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய பெரிய பாம்பெல்லாம் வந்து உள்ளே வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வண்டியில் போகும்போது ஜஸ்ட் நீங்கள் ட்ராவல்லையே இருங்க, மூமெண்ட்லேயே இருந்து போயிட்டே இருங்க. ஒரு சூப்பரான ஒரு ஸ்பாட்டு, பிரம்மாண்டமான சவுண்டெல்லாம் கேட்குது. சூப்பரான ஒரு லொக்கேஷன். இங்கே வந்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப thank you சொல்கிறேன்.